அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ரெண்டு நாள் மழையிலேயே தமிழகம் எந்த நிலைமைக்கு ஆளானது என்பதை பார்த்தோம். குறிப்பாக சென்னை. அப்போ ரெண்டு நாள் மழை பெய்திருக்கிறது. பிராட்வே போன்ற முக்கியமான சாலைகளில், மவுண்ட் ரோட் போன்ற சாலைகள்ல எல்லாம் ரெண்டு அடிக்கு மேலே தண்ணி, மூணு அடி தண்ணி, சில இடத்துல நாலு அடிக்கெல்லாம் தண்ணி பாய்கிற காட்சியை பார்க்குறோம். உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலையும் ஒரு பெரு நகரத்தில், ஒரு தலை நகரத்தில் வந்து இப்படி ஒரு மோசமான செட்டப் இருக்காது. கிராமங்கள் கவனிப்பாரற்று கடந்தால் வேண்டாம் இருக்கும். பெரிய நகரங்கள்ல எல்லாம் மழை பெஞ்சிச்சின்னு சொன்னால் அஞ்சு நிமிஷத்தில் தண்ணி இல்லாமல் போயிடும், எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி. அப்போ அவ்வளோ நவீன காலத்தில் உலகமெல்லாம் அப்படி முன்னேறி கொண்டிருக்கிற நேரத்தில் இவர்களுக்கு ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு பெய்த ஒரு மழையை வந்து தாக்கு பிடிக்க முடியவில்லை. அப்போ இங்கே நிறைஞ்சு வழிஞ்சதுக்கு என்ன காரணம்? இந்த வருஷம் நிறைஞ்சி ரோடு புறா நின்றதுக்கு இவங்களை காரணம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் கடல் வந்து வெளியே வந்துருச்சு. இந்த தண்ணியெல்லாம் கடலுக்கு தான் போகணும். இவங்க அந்த தண்ணியை வெளியேற்ற முடியாது. இப்போ வடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அரசாங்கம் செஞ்சு வெளியேற, கடல் வந்து ரிவர்ஸ் ஆகிக்கிடுச்சு. அந்த நடந்து போகிற பாதை ரோடு வரைக்கும் கடல் தண்ணி வந்து விட்டதுன்னு சொன்னால் இந்த தண்ணி அதில் போய் சேராது. அதனால இந்த வருஷம் என்ன செஞ்சிருக்குன்னா ரோடு பூரா மண்ணடி ஃபுல்லாகவே நமக்கு நிறைந்திருந்த காட்சியை பார்க்கணும். இதில் அரசின் குற்றம் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு குற்றம் இருக்கிறது, பெய்கிற மழையெல்லாம் கடலுக்கு தான் அனுப்பணுங்கிறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய குற்றம். இந்த பெய்கிற மழைகளை எல்லாம் ஒவ்வொரு பகுதிகளில் ஒரு ஏரி, பெரிய குளம் ஏற்பாடு பண்ணி வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் இவ்வளவு தண்ணி அது வாங்கி கொள்ளும். இந்த மண்ணடிங்கிற பகுதியில் எவ்வளோ புறம்போக்கு இடங்கள்லாம் இருக்குது, அதில் ஒரு பெரிய இடத்தை ஒதுக்கி குளிப்பதற்கு மற்ற ப பயன்பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு குளமாக வெட்டி அரசாங்கத்தில் எவ்வளோ செலவு பண்ணுறாங்களா இல்லையா, வெட்டி அதை ஏற்பாடு பண்ணார்களே. ஆனால் இந்த தண்ணியை கடலுக்கு அனுப்ப வேண்டிய தேவையில்லை. அந்த தண்ணி போகக்கூடிய பாதையெல்லாம் சீர்படுத்தணும்னு சொன்னால் எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த குளத்தில் போய் என்ன செஞ்சிடறேன், அந்த தண்ணி தேங்கி விடும். மண்ணடியில், ராயபுரத்தில், திருவல்லிக்கேணியில், அதெல்லாம் ஒவ்வொரு ஊர், ஒரு சில ஊர்களுக்கு போனீங்கன்னா அஞ்சு குளம்லாம் வச்சுருப்பாங்க. கிராமங்களுக்கு போனீங்கன்னா இந்த மண்ணடி அளவுக்கு மக்கள் வாழக்கூடிய ஒரு ஊரில் வந்து ஐந்தாறு குளங்கள் இருக்கும், ஒரு ஏரி இருக்கும். அவ்வளவு தண்ணீரும் பாதுகாத்து வைக்கிறான். அப்போ நம்ம இவ்வளோ பெரிய மக்கள் திரளுக்கு உள்ள இடத்துல வந்து குளங்குட்டை இருக்குதா? இல்லை. அப்போ அரசாங்கத்தில் வந்து இது நாளைக்கு நடக்கக்கூடாது என்று சொன்னால் பெய்கிற தண்ணியெல்லாம் வீணாக்குறான், கடலில் கொண்டு விட்டுட்டு காவேரி தண்ணி கொடுங்குறான். அங்கே போய் இன்னொரு மாநிலத்தில் சண்டை போடுறானே தவிர இவனுக்கு வரக்கூடிய தண்ணீரை பாதுகாத்து வச்சிருந்தா இவன் பத்து மாநிலத்துக்கு கொடுக்கலாம். எந்த ஒரு நிர்வாக செட்டப்பு இல்லாமல் அவ்வளவு தண்ணீரை வீணாக்குற காட்சியை பார்க்குறோம். இப்படி தண்ணீரை ஒரு மண்ணடி பகுதியில் ஒரு பெரிய குளம், திருவல்லிக்கேணியில் ஒரே ஒரு கோயில் இருக்கு, பெரிய குளம் வச்சிருக்கிறாங்க, ராயபுரம் அந்த மாதிரி எங்கெல்லாம் இல்லையோ அந்த மாதிரி இடத்துல ஒரு குளத்தை ஏற்பாடு பண்ணி அந்த குளத்திற்கு தண்ணீர் போவதை தடையாக இருக்கிற தடைகள்லாம் தகர்த்துறணும். ஆக்கிரமிச்சுட்டு உட்கார்றது போறதெல்லாம் தகர்த்து எரிஞ்சிட்டோம்னு சொன்னால் எவ்வளோ மழை பெஞ்சாலும் அது குளத்துக்கு போயிடும். அப்படி போனால் என்ன நடக்கும்? அதில் தண்ணீர் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய வீடுகளில் நிலத்தடி நீர் நல்லா உயரும்.
உப்பு தண்ணி வரைக்கும் போகாது. எண்பது அடி தொண்ணூறு அடிக்கு போர் அதிகமாக இறக்க தேவையில்லை. அந்த தண்ணி அங்கே இருந்தால் அந்த தண்ணீரை நிலத்தடி நீராக மாறி உங்க என்ன செய்யும், வீடுகள்ல எல்லாம் பத்தடி பதினஞ்சு அடியில் தண்ணி வரும், அழகான சுவையான தண்ணீர் வரும். அரசாங்கத்திலிருந்து தண்ணீருக்காக எதிர்பார்க்க தேவையே இருக்காது, பசுமையாக இருக்கும், அது வெப்பம் இருக்காது. அப்போ இந்த காற்று கூட என்ன செய்யும், அந்த தண்ணீரில் பட்டு வரும் பொழுது இந்த இந்த இடத்தில் இருக்கக்கூடிய வெப்பங்கள் கூட குறையும். அப்போ குளங்குட்டைகள் அந்த காலத்தில் சின்ன சின்ன கிராமங்கள்ல ஏற்பாடு செஞ்சாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், அன்றைக்கு இருந்த ஏரி குளங்கள்ல ஆயிரக்கணக்கான ஏரி குளங்களை தூர்த்து விட்டார்கள். இவங்க செஞ்ச வேலை சுதந்திர இந்தியாவில், அடிமை இந்தியாவில் என்ன செஞ்சு, அவ்வளோ குளங்கள் இருந்துச்சு, அவ்வளோ ஏரி இருந்தது. பெரிய பெரிய ஏரிகளை எல்லாம் பிளாட் போட்டு அதில் குடியிருந்து முக்காவாசி சாப்பிட்டு விட்டார்கள். இப்போ ஒரு ஏரி தண்ணியில ஒரு மலையில நிறைஞ்சு திறந்து விடுறாங்க. தண்ணீர் வந்து பத்து ஏரிக்கு அளவுக்கு தண்ணீர் வருது. இவன் என்ன செய்யறான்னு கேட்டா, ஏரி நிறைந்து விட்டது என்று தண்ணீரை திறந்து விடுறான். அது திறந்து தான் உடனே ஏற்பாடுல ஏன் நிறைஞ்சிச்சு? நிறையிற அளவுக்கு மழை பெஞ்சிருச்சா? இல்லை. அதை தூர்வாரது கிடையாது, ஆழப்படுத்துறது கிடையாது. சுத்தி ஆக்கிரமிச்சிருக்கிறான் அவனையெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு, ஏரியில் எதுக்குடா நீங்க பிளாட் போடுறீங்க, ஏரியில் எதுக்கு நீ வீடு கட்டுறேன்னு சொல்லி விரட்டி அடித்து விட்டு அந்த எல்லாம் ஆழமா வச்சிருந்தான்னு சொன்னா இன்னொரு பத்து மலைக்கு தாங்கும். இவன் வந்து தண்ணீர் வந்து தேங்குவதற்குரிய வாசல்களை எல்லாம் அடைத்து வைத்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீர் வர என்ன செய்யும், சேறு சகதியமா கூடி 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 அதனுடைய மட்டம் கம்மியா போயிடும். ஒரு ஆள் மட்டத்துக்கு கூட தண்ணி இருக்காது. அப்ப அஞ்சு ஆள் மட்டும் ஆறு ஆள் மட்டத்துக்கு ஆழமாக கூட தோண்டி வைக்கலாம். அந்த மாதிரி தண்ணி இருந்துச்சுன்னு சொன்னா தண்ணி பஞ்சம் ஏதாவது வருமா? வராது. அப்ப இருக்கிற ஏரிகளை ஆழப்படுத்த மாட்டேங்கிறான், தூர் வார மாட்டேங்கிறான். அவ இல்லாத இடங்கள்ல வந்து ஒரு பகுதியில் இதை ஒரு லட்சியமா வைக்கணும். சும்மா குடிநீர் பம்பு போடுறதை விட இது முக்கியமான வேலை. இதை செஞ்சு இருந்தால் இந்த தண்ணி எங்கேயுமே தேங்காது. மழை பெஞ்சா உடனே அங்கே போயிடும். போவதற்குரிய அழகான வடிகாலாகி போயிடும். எவ்வளோ தண்ணி இருந்தாலும் பள்ளமான பகுதிக்கு தானே போகும். அந்த பள்ளமான பகுதியில் போய் நிறைந்து விடும். இந்த மாதிரியான திட்டம் வகுத்து செய்யாமல் நாட்டை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தி போய் அவர்களுக்கு எட்டி அது மாதிரி அந்தந்த பகுதிகளில் குளங்குட்டைகளை உருவாக்குவதற்கு முயற்சி செய்தார்களே ஆனால் இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் இது போன்ற துன்பங்கள் குறையும்.